ஸ்ரீ சாய் பகவானே நாங்கள் தங்களின் தரிசனத்தால் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் எப்போதும் எங்களின் வாழ் அன்பு கொண்டு நயவுள்ளவராக இருந்து எங்களை காத்தருளுங்கள் நாங்கள் எப்போதும் தங்கள் நாமத்தை உச்சரிக்கவும் தங்கள் பாதாமியத்தை சரணடையவும் கருணை காட்டுங்கள் தங்களின் பஜனையின்பாலும் பாத பாலும் எங்களின் மனம் எப்போது லகித்திருக்க ஆசீர்வதியுங்கள் தங்களின் அருள் நல்லெண்ணவில்லா அருளி பாதுகாக்கட்டும் ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் அமையும் ஸ்ரீ சாய் பகவானின் அருட்கருணையினால் உடல் நலம் நீளாளுள் நிறை செல்வம் உயர் புகழ் உயர்கல்வி மெய்ஞானம் பெற்று வாழ்நாள் முழுவதும் வளமோடு வாழ்வோம் வாழ்க வாழ்க இணைந்து அரசின் வாழ்க்கை இணைந்து வாழ்க்கை பார்க்கணை பார்க்க வாழ்த்தோம்